Welcome to Paramis Kitchen. முருங்கைக்காய் வச்சு மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இதுவரையிலும் பூசணிக்காய் ஒரு வெண்டைக்காய் தான் வச்சுருப்பாங்க. நான் முருங்கைக்காய் வச்சு செய்திருக்கேன், ரொம்ப நல்லாயிருக்கு. மோர் குழம்பு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜார் வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ரெண்டு பீஸ் தேங்காய் தே சேர்த்துக்கலாம், சின்ன சின்ன கட் பண்ணி. பூண்டு ஒரு மூணு பல், இஞ்சி ஒரு சின்ன பீஸ் போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி சே அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்க. நான் அஞ்சு பச்சை மிளகா, ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு ஊற வச்சு தண்ணியில் ஊற வச்சுட்டு முதல்ல அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சேன். அந்த ரெண்டு ஸ்பூன் துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிட்டு இது நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து அவங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும். ஏன்னா தயிர் புளிச்ச தயிர் தான் வைக்க போகிறப்ப நல்லாயிருக்கும். தயிர் புளிச்சு தான் மோர் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த தயிரெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த மோர் கடிப்புங்களே அந்த மாதிரி வைஃபில் அடித்து ஒரு ஒரு இது அடித்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஒரு மிக்சி ஜார் இது மாதிரி அடிச்சு, இல்லைன்னா மோர் கடையிறது தான் மோர் கடையை அடிச்சிக்கலாம். இது மாதிரி நான் மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ஒரு நான் அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கணும். கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலை பொரிஞ்சோடனே வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்காய், ஏன்னா பூசணிக்காய் வெ வெண்டைக்காய்லாம் போட்டு செய்வாங்க. நான் முருங்கைக்காய் போட்டு செய்கிறேன், ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் செய்து பாருங்கள். முருங்கைக்காய் போடணும், பெருங்காயம் போட்டுன்னு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போட்டு முருங்கைக்காய் நல்லா வதக்கலாம். ஒரு முறை முருங்கைக்காய் போட்டு செய்து பாருங்கள். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்குது. நானும் ஃபஸ்ட்டு முறை இப்போ தான் செய்திருக்கேன். வெறும் மோர் மோர் குழம்பு இப்போ காய்ங்க போடாத மோர் குழம்பு வைப்பேன். நீங்கள் வந்து நான் முருங்கைக்காய் போட்டு செய்திருக்கேன். கொஞ்சம் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்தோடனே நம்ம மசாலா அரைச்சி வச்சுருக்கேங்க இல்லையா, பருப்பு தேங்காயெல்லாம் அரைச்சி வச்சுருக்கீங்களா, அந்த மசாலா அதில் சேர்த்துக்கலாம். மசாலா தேய்ச்சி அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதெல்லாம் நம்ம அதில் அந்த தேங்காய் அரைச்சி இதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் எடுத்து அந்த தண்ணியை எடுத்து அதில் ஊற்றி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக சேர்த்தோம்னா அந்த கொதிக்கும். பச்சை வாசனை இருக்குதுங்க இல்லையா, ப பச்சை மிளகா இஞ்சி பூண்டுன்னெல்லாம் பச்சையாக இருக்கிறதுனால பச்சை வாசனை வராதனால கொஞ்சம் தண்ணி சேர்த்து உப்பு தேவையான உப்பு போட்டு கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்கணும். அது கொதிச்சாதான் நல்லா மோர் ஊற்றுற மட்டும் கொதிக்கக்கூடாது. அதனால் கொதிச்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த வாசனை போகும், பச்சை வாசனை போகும். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம் நல்லா.
நடுவில் நடு திறந்து நம்ம கிளறி விடணும். இது மாதிரி நல்லா கொதித்து முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நல்லா கொதித்து திக்காக வந்துச்சு பாருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம மோரை சேர்த்துக்கலாம். மோர் சேர்த்து நல்லா கிளறி விட்டு மிக்சி ஜாரில் கூட ரொம்ப தண்ணி ஊற்றாமல் லேசாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அந்த மோரெல்லாம் அதிலே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்னஸ் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாக்கா நல்லா இருக்காது. சும்மா ஒரு லேசாக கொதி இப்படி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடணும். நல்லா லேசாக கொதி வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கடுகு கறிவேப்பிலை காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சு இது பண்ணிக்கலாம். மோர் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.